நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 2025 ரிஷபராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்குள்ள வந்து பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசிக்கான 2025க்கான பலன்கள். ரிஷபராசிக்காரங்க வந்து பொதுவாக வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பாங்க. அவர்கள் வந்து தங்களோட எண்ணங்களை வந்து தெளிவாக வெளிப்படுத்தணும் திறனையும் கொண்டிருப்பாங்க. மற்றும் அவர்களோட கருத்துக்களை வந்து திடமாக வந்து சொல்லுவாங்க. அவர்கள் பெரும்பாலும் வந்து கடின உழைப்பாளிகள். அப்புறம் வந்து பணிகளை முடிப்பதில் வந்து உறுதியாக இருப்பாங்க. இந்த வருடம் வந்து உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போது நீங்கள் அதிக குடும்ப மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான மேம்பாடுகள் மற்றும் தொழில் முன்னேற்றம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. சவால்கள் வந்து ஏராளம் என்பதை வந்து நினைவில் வச்சுக்கணும். ஆனால் பொறுமையாக வந்து கடைபிடிக்கணும். இந்த ஆண்டு வந்து பல அனுபவங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஆரோக்கியம் வந்து 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து கலவையான ஆரோக்கிய பலன்களை வந்து தரும். ஆண்டோட தொடக்கத்தில் வியாழன் கிரகம் உங்கள் ராசியில் இருக்கும். இது உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் நல்ல அறிகுறியாகும். இருப்பினும் சூரியனும் சந்திரனும் 8வது வீட்டில் இருக்கிறதுனால சில செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எடை அதிகரிப்போடு எடை வந்து அதாவது வெயிட் போட்டுருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா வியாழனோட தாக்கம் வந்து மூட்டு வலி அல்லது முதுகு வலிக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் வந்து ஆரோக்கியத்தை வந்து மோசமாக வந்து பாதிக்கலாம். குறிப்பாக வந்து இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து குறிப்பாக மே மாதம் வரை சீரான உணவுகளை வந்து பராமரிக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த காலத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வியாழனோட மாற்றம் உங்கள் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 2025 வந்து உங்களோட வாழ்க்கை மற்றும் மகிழ்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ரிஷபம் வந்து பூர்வீகவாசிகள் மகிழ்ச்சியை வந்து அனுபவிப்பீங்க. குடும்ப வாழ்க்கையை வந்து இணக்கமாக இருக்கும். பெற்றோருடனான உறவுகள் வந்து பலப்படும். புதிய குடும்ப உறுப்பினர்கள் வருகையும் சுப நிகழ்ச்சியும் வந்து நடைபெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலை முதல் செப்டம்பர் வரை உங்களோட வாழ்க்கையில் வந்து அதிக மகிழ்ச்சியும் செழிப்பையும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்க விரும்பினால் விநாயகர் பெருமானை வந்து வணங்குங்க. அவருடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவுமே வந்து செழிப்பை வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025 உங்களோட வாழ்க்கையில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நிதி ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். அதாவது ஃபினான்ஷியலாக வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் வளர்ச்சி வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் வந்து நீங்கள் வந்து மூதாதையர் செல்வத்திலிருந்தும் பயனடையலாம். உங்களோட முன்னோர்களோட செல்வத்திலிருந்தும் நீங்கள் வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக உரிமையாளர்கள் வந்து வருமானத்தில் வந்து கணிசமான அதிகரிப்பை வந்து எதிர்பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் வந்து சனியோட மாற்றத்திற்கு பிறகு உங்களோட நிதி நிலைமை மேம்பட்டு அதிக லாபங்களுக்கு வழிவகுக்கும். உங்களோட பலன்களை வந்து அதிகரிக்க உங்களோட திட்டங்களை தொடர்ந்து வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வாழ்க்கை மற்றும் காதலுக்கான என்ன வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, காதல் வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலவையாக தான் இருக்கும். காதலுக்கு வந்து அதிபதியான புதன் வந்து உங்களோட 7வது வீட்டில் இருக்கும். அதே சமயம் கேது வந்து காதல் துறையில் வந்து இருக்கிறாரு. ஆரம்பத்தில் வந்து காதல் உறவுகளில் வந்து சில தவறான புரிதல்கள் இருக்கலாம். அன்பை தேடுபவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு சாதகமான வாய்ப்புகளை வந்து தருது. இருப்பினும் வந்து கேதுவால் ஏற்படும் தவறான புரிதல்களை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். தம்பதிகளுக்கு வந்து நம்பிக்கை உணர்வு பராமரிக்கப்பட வேண்டும். ஒற்றையர்களுக்கான திருமண வாய்ப்பும் வந்து நம்பிக்கைக்குரியதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025 விதி மற்றும் மதத்திற்கான கணிப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட 9ஆம் வீட்டில் இருக்கும் சனியால் உங்களோட அதிர்ஷ்டம் வந்து நிர்வகிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கணிசமாக சாதகமாக இருக்கும். முன்பு தடைப்பட்ட திட்டங்களை வந்து முன்னோக்கி நகர்த்த வந்து அனுமதிக்குது. நீங்கள் மத நடவடிக்கைகளில் அதிக ஆர்வத்தை வந்து வளர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா புனித பயணங்களை வந்து கருத்தில் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களோட அதிர்ஷ்டம் மேலும் வந்து வலுவடையும். புனிதமான இடங்களுக்கு புனிதமான நிகழ்வுகள் மற்றும் குடும்ப பயணங்களை வந்து ஏற்பாடு செய்ய வந்து இது வந்து அனுமதிக்கிறது. அதாவது வெளியே நாடுகளுக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து புனித பயணங்கள்னால் இதோ பழனி, திருப்பதி இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து உங்களுக்கு போகிறதுக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு வேலை மற்றும் வணிகத்திற்கான கணிப்புகள் என்னென்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்கள் வந்து 2025ஆம் ஆண்டு தொழில் முக்கியமானதாக இருக்கும். உங்கள் தொழிலுக்கு வந்து அதிபதியான சனி உங்களோட வீட்டை வந்து ஆக்கிரமிக்கிறாரு. நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து இந்த ஆண்டு வந்து நம்பிக்கைக்குரியது. தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இந்த காலம் வந்து சாதகமாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்பினால் இந்த ஆண்டு சாதகமான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு முதலீடுகளுக்கான கணிப்புகள் என்ன அப்படின்னா, நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைக்குரிய அறிகுறிகளாக வந்து அளிக்குது. மே மாதம் வரை வந்து உங்களோட ராசியில் வியாழன் சஞ்சரிப்பதால் பொருளாதார லாபம் வந்து உண்டாகும். பழைய முதலீடுகளை வந்து பணம் சிக்கின்னா இந்த ஆண்டு வந்து அதை வந்து மீட்டு எடுக்கலாம். பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறது நல்ல வாய்ப்பாக இருக்கும். குறிப்பிடத்தக்க முதலீடுகளை வந்து செய்வதற்கு முன்னாடி சில மாதங்களை வந்து எச்சரிக்கையோடு செயல்படணும். கடன் வாங்குறதை தவிர்க்குங்க, ஏன்னா சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை வந்து நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு ஜோதிட தீர்வுகளுக்கான கணிப்புகள். இந்த ஆண்டு வந்து சில பரிகாரங்களை செய்ய வேண்டியிருக்கும். செவ்வாய்க்கிழமைகளை வந்து செவ்வாய் கிரகத்தை வணக்கி மூத்த பிராமணர்களுக்கு இனிப்பான உணவுகளை வந்து கொடுங்க. தாமிர பொருட்களை தானம் செய்கிறது நல்ல பலன்களை தரும். உங்கள் வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து மகிழ்ச்சியும் செழிப்பையும் உறுதிப்படுத்த விநாயகர் பெருமானை வந்து தவறாமல் வழங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாதிரியான தகவல்களுக்கு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். எல்லா ராசிகளுக்கான பலன்களும் தொடர்ந்து வந்து நான் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.